ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் வணக்கம் நிப்டிய பொறுத்த வரைக்கும் நேற்று சரிஞ்ச மாதிரி இன்னைக்கு வந்து சரிஞ்சிருக்கு நூத்தி முப்பத்தி புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டுல நிறைவடைஞ்சிருக்கு சென்செக்ஸ பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டுல நிறைவடைஞ்சிருக்கு பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பத்தி டீடெயிலா பேசிடலாம் வாங்க சார் வணக்கம்

ஐ திங்க் ஒரு மாதிரி ப்ராடரா நெகட்டிவ் ட்ரெண்டுங்கிறத வந்து இது இன்னும் கன்ஃபார்ம் பண்றதான் நான் பாக்குறேன் இன்னும் இண்டெக்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா நிப்டி டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதுவுமே வீக்கா தான் இருக்கு செக்டோரல் இண்டெக்ஸ் பார்த்தா பார்மா ஹெல்த் கேர் இது இந்த இதுதான் ஐடி இது மூன்று தான் வந்து சின்ன ஏற்றத்தில் இருக்கிறத பார்க்க முடிகிறது மற்ற எல்லாமே இறக்கத்துல தான் குறிப்பாக வங்கித்துறை பங்குகள் இன்னைக்கு வந்து நல்ல அடி வாங்கிய பங்குகளா இருக்கு அதுல பாத்தீங்கன்னா ஐசிஐசிஐ வங்கி ஸ்டேட் பேங்க் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஆக்சிஸ் பேங்க் இண்டஸ் இன் பேங்க் இந்த மாதிரி எல்லா கோட்டக் பேங்க் பைனான்சியல் சர்வீசஸ்ல வந்து பஜாஜ் பைனான்ஸ் எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்திருப்பதை நாம் பார்க்க முடியும் ரீசென்ட் இருக்குங்களா சார் பேங்க் செக்டர் முடிவு அடி வாங்கினதுக்கு இல்ல கடந்த சென்ற வாரம் பாத்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க்ஸ் மத்த இதெல்லாம் கொஞ்சம் ஏறுனுச்சு பேங்க் ஆஃப் பரோடா எல்லாம் இருநூத்தி இருபது ரூபா வரைக்கும் போனது இருநூத்தி அறுபதுக்கு போனுச்சு சோ அந்த மாதிரியான ஏற்றத்தினுடைய ஒரு இறக்கமா தான் இத நான் பாக்குறேன் தவிர அதுக்கு தாண்டி இதுல ரீட் பண்றதுக்கு இன்னும் ஒன்னும் குறிப்பாக ஒன்றுமில்லை

எதுவும் எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்பதான் ஐபிஓ நிறைய வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னீங்கல்ல சார் இப்ப வந்து மார்க்கெட் டவுனா இருக்கப்ப அந்த ஐபிஓ லிஸ்ட் ஆகுறது எப்படி லிஸ்ட் ஆகிட்டு இருக்கு அதுதான் சொல்ல வரேன் மார்க்கெட் டவுன் சொல்ல முடியாது அதாவது புல்லிஷ்னஸ் முடிந்திருக்கு அவ்வளவுதான் டவுன்றது இன்னொரு ஆயிரம் எழுநூறு அறுநூறு எழுநூறு புள்ளிகளுக்கு கீழே வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் இறக்கத்துல இருந்தாதான் நம்ம அது வந்து ஒரு பேரிஷ் சென்டிமெண்ட்னுடைய அடித்தளமாக அதை நம்ம பார்க்கலாம் அது வரைக்கும் இந்த ஐபிஓங்கிறது தொடர்ந்துகிட்டு அது வந்து வரவேற்பை பெறத்தான் செய்யும் சமீப காலமாக வரக்கூடிய ஐபிஓஸ் பாத்தீங்கன்னா பயங்கரமான வரவேற்பு நூறு மடங்கு இருநூறு மடங்கு முன்னூறு மடங்கு அப்படிங்கற அளவுக்கு வந்து வரவேற்பு பெறுகிறது அது மட்டும் இல்ல அது லிஸ்ட் ஆகும் போது பாத்தீங்கன்னா வந்து பெரிய அளவுல ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் உச்சத்துல இருக்குங்கிறாங்க இந்த பண்ட் ரைசிங் அப்படிங்கிறது டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடந்த பதினேழு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இருக்குன்னு சொல்றாங்க லிஸ்ட் ஆகிற பங்குகளும் பாருங்க இன்னைக்கு உதாரணமா மொபைல் குவிக் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய பங்கு இன்னைக்கு லிஸ்ட் ஆனிச்சு அவங்க பங்கு வெளியிட்ட விலை இருநூத்தி எழுபத்தி ஒன்பது லிஸ்ட் ஆகும் போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது

வந்து இது முடிவடைஞ்சிருக்கு இருக்கிறத பார்க்க முடிகிறது இப்போ இஷ்யூ மட்டும் இல்ல அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆகும் பொழுதும் அந்த பிரீமியம் வந்து தொடர்ந்து இருக்கிறத பார்க்க முடிகிறது அந்த இரண்டு மாதங்கள் கழித்து அந்த ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் விக்க வரும்பொழுது இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கறத நம்ம பார்க்கலாம்

அது அப்புறம் பேசலாம் சங்கி இண்டஸ்ட்ரி சங்கி இண்டஸ்ட்ரி சொன்னேன் இல்லையா அந்த நிறுவனத்தை இணைக்கும் பொழுது இப்ப ஐடிசி வந்து ஒரு நிறுவனத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க சோ அதனால அந்த நிறுவனத்து பங்கு வச்சிருக்கவங்களுக்கு புதிதாக இந்த ஒரு நிறுவனத்துடைய பங்கு கிடைக்கும் ஐடிசி ஹோட்டல் நிறுவனத்துடைய பங்குகள் கிடைக்கும் கிடைக்கும் ரெண்டையும் ஒன்று சேர்த்து மதிப்பு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மதிப்பு தான் வரும் இப்போ இரண்டு நிறுவனங்கள் ஒன்று சேரும் பொழுது அதனுடைய மதிப்பு கூடுமான கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு எப்படின்னா இப்போ இந்த சாங்கி இண்டஸ்ட்ரீஸ் இதனுடைய பங்கு வந்து பத்து ரூபாய் முக மதிப்பு இதை வந்து அம்புஜா சிமெண்டோட மர்ச்சி பண்ணும் பொழுது அம்புஜா சிமெண்ட் ஷேர்

இருக்கக்கூடிய நூறு பங்குகளை நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா சாங்கி இண்டஸ்ட்ரீஸ் அது மெர்ஜ் ஆகும் பொழுது ஐநூத்தி எழுபத்தோரு ரூபாய் சிமெண்ட்ஸ்னுடைய பனிரெண்டு பங்குகள் கிடைக்கும் இது வேலை மாறும் நம்ம நாளைக்கு நாள அன்னைக்கு இது வேலை மாறும் இது எதுக்கு முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா இந்த மெர்ஜர் நடக்க போகுது அப்படிங்கிற ஊகங்கள் வெளியான உடனேயே இந்த சாங்கி இண்டஸ்ட்ரீஸ் பங்கு வந்து வேக வெகு அதிவிரைவில் அதிகரிச்சது ஆனால் இந்த ரேஷியோ அனௌன்ஸ் பண்ண உடனே இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினோரு இறங்கி இருக்கு எழுபது ரூபாய்க்கு மேல் எழுபத்தி ரூபாய் கிட்ட இருந்தது இன்னைக்கு பதினோரு இறங்கி

இந்த கம்பெனிகளை பத்தி பேசுறப்ப சார் ஜிஎஸ்டி நிறைய கம்பெனிகள் வந்து தில்லுமுல்லு பண்ணதா முள்ளு கண்டுபிடிச்சிருக்காங்களாமே அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க என்னென்ன கம்பெனிகள் தில்லு தில்லுமுல்லு இது முன்னாலே ஒரு தடவை அப்பப்ப வந்துட்டு இருக்க நியூஸ் பட் முன்னால ஒரு முறை மொத்தமா நிறைய பெரிய செய்திகள் வந்தது இப்ப அடுத்ததா ஒரு ஒரு டிரைவ் சிபிஐசி பண்ணிருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா பிஎஸ்சி கவுன்சிலுக்கு இது பண்ண போறாங்க அவங்க வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு ஜிஎஸ்டி இவேஷன் நடந்திருக்கு இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா

ஒருவேளை அந்த பதினெட்டா நீங்க நிறைய டேக்ஸ் நீங்க இருக்குன்னா அது கிரெடிட் வந்து கம்மியா இருந்ததுன்னா மிச்ச டிஃபரன்ஸா கட்டினா போறோம் அதாவது நீங்க வித்த பொருளுக்கு வாங்கின ஜிஎஸ்டியும் வாங்கின பொருளுக்குள்ள ஜிஎஸ்டி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மிச்ச ஜிஎஸ்டியை கட்டினா போறோம் இங்க எங்க பிரச்சனை வருதுன்னா நீங்க விற்றது ஓகே அதுக்குள்ள ஜிஎஸ்டி உங்க கைக்கு வந்துருச்சு அதை வாங்கிட்டீங்க அதை டிபார்ட்மெண்ட் கட்டாம நான் வேறு நிறைய பொருட்கள் வாங்கினேன் அப்படின்னு பேக்கா இன்வாய்ஸ் தயார் பண்றது இல்லாத நிறுவனங்கள் ஷெல் நிறுவனங்கள் அவங்க பேர்ல இன்வாய்ஸ் ரெடி பண்ணி அந்த பொருட்கள்லாம் வாங்கினதுனால அதுக்கு நான் ஜிஎஸ்டி அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு போய் சொல்றது இந்த டாக்ஸை கட்டாம அவாய்ட் பண்றது இது மாதிரி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று கோடி அவேஷன் நடந்திருக்குன்னு அவங்க பாத்திருக்காங்க அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்க்ரூட்டினி பண்றாங்க அறுபத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஹை ரிஸ்க் டாக் பேயர்ஸ் பண்ணிருக்காங்க இந்த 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 முறை அதுல வந்து ஒரு பதினெட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு என்டி சொல்றாங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வந்து அந்த நிறுவனங்களே இல்லைங்கிறாங்க அந்த மாதிரி நிறுவனங்களே கிடையாது போலி நிறுவனங்கள் அந்த பேரை சொல்லி பில்ல ரைஸ் பண்ணி இவங்க எல்லாம் டாக்ஸ் கிளைம் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்க நடவடிக்கை போறாங்க இது எந்தெந்த நிறுவனங்கள் பட்டியல் வந்து இது வந்து பொது வந்து வெளியே ஆகல பெரும்பாலும் இதெல்லாம் வந்து சிறு நிறுவனங்கள் நடுத்தர நிறுவனங்கள் இருக்கும் அப்படியே பெரிய நிறுவனங்கள் இருந்தா கூட பங்கு சந்தையில பட்டியலப்பட்ட நிறுவனங்கள் பெரும்பாலும் இதுல ரொம்ப முடிந்த வரைக்கும் மாட்டிக்க மாட்டாங்க நேற்று கூட பார்த்தோம் ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருந்தது ஜொமேட்டோக்கு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம் அந்த மாதிரி வரலாம் அது வந்து கட்டல அப்படின்னு பட் அது வந்து அவங்களுடைய எங்களுக்கு அது அப்ளிகபிலிட்டி இல்லைன்னு இருப்பாங்க ஆனா அப்ளிகபிள்னு சொல்லி கட்ட சொல்லலாம் அப்புறம் அதுல வித்தியாசங்கள் இருக்கலாம் பட் இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருப்பார்கள் பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் உங்க மேல் அதே மாதிரி செபியோட மீட்டிங் வந்து நீங்க நடந்தது இல்லை சார் முக்கியமான என்ன விஷயங்கள் கட்டத்தில் இன்னும் முடிவுகள் எதுவும் வெளிவரல மாலை வரலாம் வரபடி பார்க்கலாம் நேரத்தை பார்த்தோம் அதுல வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லி அது பத்தி அந்த ரெகுலேஷன் சம்பந்தமான சில நடவடிக்கைகள் வரலாம் எதிர்பார்க்கப்பட்டது அது மாதிரி வந்து நிறைய சஸ்பிஷியஸ் ஆக்டிவிட்டிஸ் மார்க்கெட்ல நடந்ததுன்னா அதுக்கு ஒரு ஆக்ட் இது கொண்டு வரலாம் ரெகுலேஷன் சொல்லிட்டு ப்ரோஹிபிஷன் ஆஃப் அன் சஸ்பீஷியஸ்

சில சில செக்ஸ் அண்ட் பேலன்சோட இதை வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மாலை பிற்பகல் இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா நாளை வந்து நம்ம இதை பத்தி நம்ம விரிவாக பேசலாம் அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் நிறைய பேர் முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அவங்க வந்து தொடர்ந்து பண்ணாம மறந்து போயிருப்பாங்க அந்த ஐடி எல்லாம் கூட மறந்துருப்பாங்க பாஸ்வேர்ட் எல்லாம் மறந்துருப்பாங்க எந்த பண்ணீங்க அவங்களுக்கு எல்லாம் இப்போ திருப்பி கூட அதை எங்கெங்கெல்லாம் நீங்க போட்டு வச்சிங்கிறது சுலபமாக ஏதோ வழி கொண்டு வர போறதா சொல்றாங்களே சார் செபி ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்க போறதா சொல்றாங்களே இது என்ன பிளாட்ஃபார்ம் இல்ல இது நல்ல விஷயம் இதற்கான ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்குவதற்கான ஒரு முயற்சி முன் முயற்சிகள் அப்புறம் அதை பத்தியான விவாதங்கள் இதெல்லாம் இருந்தது பட் இறுதியான முடிவு எதுவும் எடுக்கப்படலை இது என்னன்னா நம்ம நிறைய பேர் இப்ப இப்ப சமீபத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாம் பக்காவது ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இப்ப இன்வெஸ்ட் பண்றவங்க கட்டாயமாக மொபைல் போன் நம்பர் கொடுக்கணும் இமெயில் ஐடி கொடுக்கணும் ஆதார் கார்டு கொடுக்கறதுனால அட்ரஸ் அப்டேட் ஆயிடும் இதெல்லாம் இருக்குது ஆனால் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போட்டவங்க நிறைய பேருக்கு மறந்து சிறு தொகையாக ஒரு ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் போட்டு வந்திருப்பாங்க அப்புறம் அதை வந்து மறந்து அந்த எஸ்ஐபி நின்னு போயிருக்கும் ஃபாலோ பண்ணாம விட்டுருப்பாங்க அத கண்டுபிடிக்கவே முடியாது இப்ப அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தொகுத்து இந்த பிளாட்ஃபார்ம்ல போட்டு நம்ம வந்து இந்த ஐபிஎஃப்க்கு பங்கு இதுவானதை அவங்க எடுத்து அங்கே இது பண்றாங்க நம்ம ஆட்கள் ஐடென்டிஃபை இது பண்ண முடியாது அன்கிளைம்டு டிவிடண்ட் கிளைம்ேர் அது மாதிரி இது ஒன்று கொண்டு வர போறதா சொல்றாங்க மேலும் விவரங்கள் வரட்டும் வந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள முயற்சியாக இருக்கும் நம்ம முதலீட்டாளர்களுக்கு இதை பத்தி விவரமா சொல்லுவோம் அதே மாதிரி பி டபிள்யூ சி இந்தியா பத்தி தரவு வெளியே இருக்குன்னு சொல்றாங்க நிறைய பேர் இங்கே ஃபாடு பண்றதா இன்னொரு தரவு வேற கொடுத்துருக்காங்களே சார் பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அந்த நிறுவனங்களுக்குள்ள வந்து மிகப்பெரிய ஃப்ராட் நடந்திருக்க ஃப்ராட்ஸ் நிறைய நடக்குது கிட்டத்தட்ட அந்த ரெண்டு வருஷத்துக்கு அதாவது அது ரெண்டு வருஷத்துக்குள்ள டேட்டாவை அனலைஸ் பண்ணியிருக்காங்க அந்த அனாலிசிஸ் அந்த ரிப்போர்ட்டினுடைய பெயர் என்னன்னா நம்ம கேட்கறவங்க அதை கூகுள் பண்ணி பார்க்கலாம் குளோபல் எக்கனாமிக் கிரைம் சர்வே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்தியா அவுட்லுக் இன்னும் இந்தியாவில இது எப்படி இருக்கு அப்படின்னு சர்வேஸ் அளவோட ஒப்பிட்டு போட்டிருக்காங்க இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஐம்பத்தொன்பது பர்சன்ட் ஆஃப் இந்திய நிறுவனங்கள் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறாங்க எக்கனாமிக் ஃப்ராட் அது மட்டும் இல்ல சர்வேஸ் ஆவரேஜ் பாத்தீங்கன்னா நாற்பத்தொரு அதோட பதினெட்டு சர்வீசம் அதிகமா இருக்கு இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சர்வீஸோட ஒப்பிட்டு பார்த்தாலும் அதை விட ஏழு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு பெரும்பாலான ஃப்ராட் இங்க நடக்கிறது வந்து ப்ரொக்யூர்மெண்ட்ல பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்ல அங்கதான் இது மாதிரியான இது நடக்குது ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ஆர் ஃபார் அ ரைட் அந்த மாதிரியான இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க இது கொஞ்சம் கவலைக்கூடிய விஷயம் இதை வந்து சீர் செய்ய வேண்டிய சரி செய்ய வேண்டிய விஷயம் நிறுவனங்களை பொறுத்தவரை அதே மாதிரி ஜெஃப்ரிஸ் மாதிரியான தரகு நிறுவனங்கள் வந்து சொல்வதை வச்சு முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் பங்குகளை வாங்கலாமா நான் முன்னரே பேசியிருக்கோம் சென்ற வாரம் கூட ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை ஒரு நிறுவனம் வாங்கலாம்னு சொல்லி இருபது பர்சன்ட் அப்சைட் பொட்டன்சியல் சொல்றாங்க சொன்ன அன்னைக்கு அது வந்து பதினைஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சு அவர் ஓராண்டுக்கு கொடுக்கக்கூடிய இலக்க பதினைந்து ஓரிரு நாட்கள்ல அச்சீவ் பண்ணா எல்லாரும் அதை நம்புறாங்க அது வந்து சி அவங்க கொடுக்கறது ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ் இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சி செய்து அதை நம்ம பிரஷ் பண்ணிட்டு எல்லாருமே வந்து ஒரு அஜெண்டாவோட ஒர்க் பண்றாங்க தவறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது

சிறப்பு நிறைய சார் தேங்க்யூ சோ மச் சார் ஐ பி எஸ் பினான்ஸுக்கு நேர்கள் கொடுத்துட்டு ரொம்ப நன்றி உங்களுக்கான கேள்விகளை கேளுங்க நிச்சயம் வீக்கெண்ட்ல நானும் சார் பதில் சொல்றோம் GT GT 1